வெனிசுலா அதிபர் மதுரோவை அமெரிக்கா தூக்கியது வெறும் ஆரம்பம்தான். இப்போ விஷயம் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. நடுக்கடலில் ரஷ்யாவோட நீர்மூழ்கி கப்பலையே மிரட்டி ஒரு மாபெரும் எண்ணெய் கப்பலை அமெரிக்கா சிறைப்பிடிச்சிருக்கு. இந்த வாரத்துல அட்லாண்டிக் கடல்ல ஒரு பயங்கரமான சேசிங் நடந்திருக்கு. மெரினேரா அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான எண்ணெய் கப்பல் ரகசியமா போயிட்டு இருந்திருக்கு. அந்த கப்பலுக்கு பாதுகாப்பா ரஷ்யாவோட அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலும் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா நம்ம டொனால்டு ட்ரம்ப் இழுத்தாரு பாரு ஒரு வம்பு. அவரு அதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அமெரிக்க கடற்படையை அனுப்பி ரஷ்ய நீர்மூழ்கி கப்பலையே மிரட்டி அந்த எண்ணெய் கப்பலை இப்போ அமெரிக்கா தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டாங்க. ரீசன் என்னன்னா, அதுல பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள வெனிசுலா எண்ணெய் இருக்கு. ட்ரம்ப் இதை பத்தி பேசும்போது இந்த எண்ணெய் இனி அமெரிக்காவுக்கே சொந்தம்னு சொல்லிட்டாரு. மதுரோவை கைது செஞ்சது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ உலகத்தோட மிகப்பெரிய ஆயில் மார்க்கெட்டையே தன்னோட கைக்குள்ள கொண்டு வர ட்ரம்ப் பிளான் பண்றாரு. இப்போ நம்ம ட்ரம்ப் மதுரோவை ஒரு பயங்கரமான வில்லனாக சித்தரிக்கிறாரு. மதுரோ பல லட்ச மக்களை கொன்று குவித்த ஒரு கொலைகாரன், அவரோட நாட்டுல ரகசிய சித்திரவதை மையங்களை வச்சிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்டையே வாசிக்கிறாரு. இந்த மளிகை ஜாமான் லிஸ்ட்டை விட நம்ம ட்ரம்போட லிஸ்ட் பெருசா இருக்கு. ஆனா ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, இது அப்பட்டமான கடத்தல், இதுக்கு அமெரிக்கா பதில் சொல்லியே ஆக வேண்டும் அப்படின்னு மிரட்டல் விடுத்திருக்கிறாங்க. எனக்கென்னமோ ஒரு World War Smell அடிக்குது, பாப்போம். ஒரு பக்கம் அமெரிக்காவோட அதிரடி, இன்னொரு பக்கம் ரஷ்யாவோட மிரட்டல். இதுக்கு நடுவுல நசுங்கி போறது என்னவோ வெனிசுலா மக்கள்தான். மதுரோவை காட்டி கொடுத்துட்டு பதவிக்கு வந்த டெல்சி ராட்ரிக்ஸ் இப்போ எதை பத்தியும் பேசாம அமைதியா இருக்கிறாங்க. சர்வதேச கடற்பரப்புல ஒரு நாட்டோட கப்பலை இன்னொரு நாடு இப்படி மிரட்டி பிடிக்கிறது எந்த அளவுக்கு நியாயம்? இது உலக பொருளாதாரத்தை எங்க கொண்டு போய் நிறுத்தப் போகுது? யோசிக்க வேண்டிய விஷயம்.